நண்பர்களே, இப்போ நீங்கள் கேட்கப் போகும் இந்த வார்த்தைகள் பணம் என்ற விஷயத்தை நீங்கள் பார்க்கும் முறையையே மாற்றப் போகிறது. பணம் என்பது வெறும் காகிதமில்லை. அது ஒரு ஆற்றல், அது ஒரு ஓட்டம், அது ஒரு அழைப்பு. அதை அழைக்க தெரிந்தவர்களிடம்தான் அது தங்கி நிற்கும். நீங்கள் பலமுறை யோசித்திருப்பீர்கள், நான் இவ்வளவு உழைக்கிறேன், ஆனா பணம் ஏன் என் கையில் நிலைக்க மாட்டேங்குது என்று. சிலருக்கு பணம் தானாகவே வர்ற மாதிரி இருக்கும். அவர்கள் பெரிய அறிவாளிகள் இல்லை, அவர்கள் உங்களை விட அதிக உழைப்பாளிகளும் இல்லை. ஆனா அவர்களிடம் ஒரு விஷயம் மட்டும் சரியாக இருக்கிறது, அது பணத்தோட உறவு. பணம் உங்களை பார்த்து ஓடுறதில்லை, நீங்கள் பணத்தை பார்த்து ஓடினால்தான் அது உங்களை விட்டு ஓடும். இந்த ஒரு உண்மை புரிந்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் பணம் பற்றிய சண்டை முடியும். நண்பர்களே, பிரபஞ்சம் பணத்தை சில விதிகளில்தான் இயக்குகிறது. அந்த விதிகளை உடைக்க முடியாது. ஆனா அந்த விதிகளோடு ஒத்திசைவாக வாழலாம். அப்போ பணம் உங்களை தேடி வரும். முதல் ரகசியம் இதுதான். நீங்கள் பணத்தை நினைக்கும் போது உங்கள் மனசில் பயம் இருக்கக்கூடாது. பணம் போயிடுமோ, பணம் வராதோ, பணம் கஷ்டமோ, இந்த எண்ணங்களெல்லாம் பணத்தை தள்ளி வைக்கும் சுவர். நீங்கள் ஒவ்வொரு நாளும் பணத்தை நினைக்கும் போது ஒரு சிறிய பதட்டம் கூட வந்தால் அந்த நொடியிலேயே பிரபஞ்சம் உங்களை அந்த பணத்திலிருந்து தூரம் வைத்துவிடும். அதனாலதான் பணம் சேரணும்னா முதலில் பணத்தை பற்றி உங்க உள்ளத்தில இருக்கிற பயத்தை கழுவி எடுக்கணும். நண்பர்களே, ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? பணம் இல்லாத காலத்திலும் சில பேர் சிரிப்பாங்க, சில பேர் நிம்மதியாயிருப்பாங்க. அவர்கள்தான் பிறகு பணம் வந்ததும் அதை காப்பாத்துவாங்க. ஆனா பணம் இல்லாத நேரத்திலேயே அழுதுகிட்டு இருந்தவர்கள் பணம் வந்தாலும் அதை தக்க வைக்க முடியாது. பணம் மனநிலையை கேட்கும், பணம் எண்ணங்களை கேட்கும். பணம் உள்ளே வருவதற்கு முன் உள்ளத்தை பார்த்துத்தான் வாசல் திறக்கும். இரண்டாவது ரகசியம், நீங்கள் பணத்தை எப்படி பேசுகிறீர்கள் என்பது. எப்போதாவது பண கஷ்டம், பணம் இல்ல, பணம் வந்தா நல்லா இருக்கும் என்று சொல்லிறீங்களா? அந்த ஒரு வாக்கியம் கூட உங்க பண ஓட்டத்தை மூடிவிடும். பிரபஞ்சம் வார்த்தைகளை கேட்காது, அது உணர்வை மட்டும் கேட்கும். நீங்கள் சொல்வதற்குள்ள குறை உணர்வு இருந்தால் பணம் தானாகவே விலகும். அதனாலதான் நீங்கள் தினமும் உங்கள் மனசுக்குள்ள ஒரு வாக்கியம் சொல்லணும். பணம் எனக்கு பாதுகாப்பானது, பணம் எனக்கு நண்பன், பணம் என்கிட்ட சுலபமா வருது. இந்த வாக்கியங்களை உயர்ந்த சத்தத்தில சொல்ல வேண்டாம், உள்ளத்தில் சொன்னாலே போதும், அது பிரபஞ்சத்துக்கு போய் சேரும். மூன்றாவது ரகசியம், இது ரொம்ப முக்கியம். நீங்கள் பணத்தை மதிக்கணும். காசை அலட்சியமா வீசுறீங்களா? நோட்டை மடக்கி எறியறீங்களா? பணத்தை பற்றி தவறா பேசுறீங்களா? அப்படின்னா பணம் உங்களை மதிக்காது. பணம் ஒரு உயிருள்ள ஆற்றல். நீங்கள் அதை எப்படி நடத்துறீங்கன்னு அது பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை மரியாதையோடு வைத்தா அது உங்களை மரியாதையோடு காப்பாத்தும்.
நண்பர்களே, ஒரு சிறிய பயிற்சி. இன்றிலிருந்து உங்க பணப்பையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். சிதறி கிடக்கும் காசு சிதறி போகும் வாழ்க்கை. ஒழுங்கா வைத்த பணம் ஒழுங்கான வரவை உருவாக்கும். நான்காவது ரகசியம், பணம் வருவதற்கு இடம் வேண்டும். உங்க வாழ்க்கை முழுக்க பயம், கடன், கவலை, ஒப்பாரி இவையால் நிரம்பியிருந்தால் பணம் எங்கே உட்காரும்? பிரபஞ்சம் சொல்கிறது, உள்ளத்தை சுத்தம் பண்ணு, அப்போதான் பணம் வந்து தங்கும். அதனால நீங்கள் தினமும் ஒரு நிமிடம் கண்களை மூடி இந்த ஒரு விஷயம் மட்டும் நினைத்து பாருங்க. நான் இப்போ பணம் வருவதற்கான இடத்தை உருவாக்குகிறேன் என்று. இந்த எண்ணமே உங்கள் ஆற்றலை மாற்றும். ஐந்தாவது ரகசியம், பணம் வேகமா வரணும்னா நீங்கள் கொடுக்க தெரிந்தவராக இருக்கணும். கொடுத்தால் குறையும் என்று நினைப்பது பழைய எண்ணம். கொடுத்தால் பெருகும் என்று புரிந்த நாள் உங்க வாழ்க்கை திரும்பும். இது பெரிய தொகையில்ல, சிறிய உதவி, சிறிய பகிர்வு, சிறிய ஆதரவு போதும். பிரபஞ்சம் கணக்கு போடாது, அது மனதைத்தான் பார்க்கும். நண்பர்களே, இந்த எல்லா ரகசியங்களையும் ஒரே நாளில் பயன்படுத்த வேண்டாம். முதலில் மனதை மாற்றுங்கள். அப்போ பண ஓட்டம் மெதுவாக ஆனா உறுதியாக உங்க வாழ்க்கைக்குள் நுழையும். இந்த பகுதி உங்களுக்குள் ஒரு விதை விதைக்கிறது. பணம் சண்டை அல்ல, பணம் சாபம் அல்ல, பணம் ஆசீர்வாதம். அதை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கணும், அவ்வளவுதான். இந்த விதை வளரும்போது நீங்கள் உங்களை வேறொருவராக உணர்வீர்கள். பணம் பற்றி பயமில்ல, பணம் பற்றி பதட்டமில்ல, பணம் பற்றி அமைதி இருக்கும். அந்த அமைதிதான் பணத்தை தக்க வைக்கும் உண்மையான சக்தி.
நண்பர்களே, இப்போ நீங்கள் கேட்கப் போகும் இந்த பகுதி பணம் ஏன் சிலரிடம் மட்டும் தங்கிவிடுகிறது, ஏன் சிலர் எவ்வளவு உழைத்தாலும் காலியாகவே இருக்கிறார்கள் என்ற உண்மையை மெதுவாக உங்கள் மனசுக்குள் திறக்கப் போகிறது. பணம் ஒரு பொருள் இல்லை, அது ஒரு ஆற்றல், அது ஒரு ஓட்டம், அது ஒரு பதில். பணம் உங்களை தேர்வு செய்யும் முன் உங்கள் உள்ளத்தை சோதிக்கும். அந்த சோதனையை புரிந்து கொண்டால்தான் பணம் உங்களிடம் தங்கும். நண்பர்களே, நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? பணம் இல்லைன்னு சொல்லும் மனிதன் எப்போதும் பயத்தோட பேசுவான். எனக்கு போதாது, எனக்கு வராது, நான் முயற்சி பண்ணினாலும் பயனில்லை, இப்படின்னு அவனே அவன் வாயில பணத்துக்கான கதவுகளை மூடிக்கொள்கிறான். பிரபஞ்சம் அப்படிப்பட்ட வார்த்தைகளை ஒரு உத்தரவா எடுத்துக்கொள்கிறது. நீ சொன்னா அது உண்மைன்னு நம்பிடும். அதனால்தான் panam sera ஆரம்பிக்கணும்னா முதல்ல மாற வேண்டியது உங்க வாக்கியம். நீங்க தினமும் உங்களுக்குள்ள சொல்லிக்கொள்ள வேண்டிய முதல் உண்மை இது: நான் பணத்துக்கு எதிரி இல்லை, பணம் எனக்கு எதிரி இல்லை. இந்த ஒரு உணர்வு உங்க உள்ளத்துல செட்டில் ஆனாலே பிரபஞ்சம் உங்களை வேறொரு மனிதனாக பார்க்க ஆரம்பிக்கும். நண்பர்களே, பணம் வராததுக்கான இன்னொரு பெரிய காரணம் கடந்த கால கில்ட்.
முன்னாடி சம்பாதித்த பணம் போயிடுச்சு, யாருக்கோ கொடுத்தோம், ஏமாந்துட்டோம், தவறான முடிவெடுத்தோம். இந்த நினைவுகள் பண ஆற்றலை உங்க உள்ளத்துல பயமா மாற்றிடும். பணம் பயத்தை உணர்ந்தா அது தங்காது, ஓடிவிடும். அதனால்தான் பிரபஞ்சம் சொல்லும் ரகசியம், கடந்த கால பண இழப்பை பாடமாக மட்டும் எடுத்துக்கோ, தண்டனையாக எடுத்துக்காத. நீங்க உங்களை மன்னிக்காத வரைக்கும் பணம் உங்களை நம்பாது. இப்போ மனசுக்குள்ள மெதுவா சொல்லுங்க, நான் செய்த எல்லா தவறுகளுக்கும் நான் என்னை மன்னிக்கிறேன். பணம் என்கிட்ட பாதுகாப்பாக இருக்கலாம். இந்த ஒரு வாக்கியம் உங்க உள்ளத்துல ஒரு தடையை உடைக்கும். நண்பர்களே, panam sera ஆரம்பிக்கிற அடுத்த கட்டம் நன்றி. நீங்க நினைக்கலாம், என்ன இருக்கு நன்றி சொல்ல, கையில் ஒன்றுமில்லையே. அதுதான் பிரபஞ்ச சோதனை. கையில் குறைவா இருந்தாலும் நன்றி சொல்ற மனசு அதிகத்துக்கான பாத்திரம். நீங்க தினமும் உங்களிடம் இப்போ இருக்கிற சின்ன விஷயங்களுக்கே நன்றி சொல்ல ஆரம்பிச்சா பணம் உங்களை பாதுகாப்பான மனிதன் என்னும் அடையாளத்தோட பார்க்கும். நன்றி இல்லாத இடத்துல பணம் தங்காது. நண்பர்களே, இப்போ ஒரு முக்கியமான விஷயம். பணம் வரணும்னு வேண்டாதீங்க. பணம் வர தயாராயிருக்கேன் அப்படின்னு உணருங்க. வேண்டுதல் என்பது குறை, தயார்தன்மை என்பது நிறை. நீங்க மனசுக்குள்ள இப்ப சொல்ல வேண்டிய வார்த்தை, எனக்கு பணம் வர தகுதி இருக்கு, நான் அதை கையாள தெரிந்தவன். இந்த உணர்வு உங்க உடம்பிலிருந்து ஒரு சத்தமில்லாத அழைப்பா பிரபஞ்சத்துக்கு போகும். நண்பர்களே, பணம் வர ஆரம்பிக்கும் போது முதலில் பெரிய தொகை வராது, சின்ன சின்ன வழிகளில் வரும். ஒரு வாய்ப்பு, ஒரு உதவி, ஒரு யோசனை, ஒரு மனிதன். அதை அலட்சியம் பண்ணாதீங்க. பிரபஞ்சம் சின்ன கதவில்தான் பெரிய அருளை அனுப்பும். சின்ன பணத்தை மதிக்காதவன் பெரிய பணத்துக்கு தகுதியில்லை. இது பிரபஞ்ச விதி. நண்பர்களே, panam sera ஆரம்பிக்கணும்னா ஒரு முக்கியமான மாற்றம் தேவை. அது என்னன்னா, பணத்தை கெட்டது, அழுக்கு, ஆபத்து அப்படின்னு பார்க்கிற பார்வையை முழுசா விடணும். பணம் ஒரு சேவகர். அது உங்க கையில் இருந்தா நீங்க நல்லதை பெருக்க முடியும். இந்த உண்மை புரிந்த மனிதனுக்கு பணம் தானாக வரும். நண்பர்களே, இப்போ கவனமா கேளுங்க. பணம் வருவதற்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில ஒழுங்கு வரணும். பணம் குழப்பத்தை விரும்பாது. சிதறலான மனசு, சிதறலான செலவு, சிதறலான எண்ணங்கள் இருந்தா பணம் வர பயப்படும். நீங்க உங்க வாழ்க்கையை சின்ன அளவிலாவது ஒழுங்குபடுத்த ஆரம்பிச்சா பணம் நெருங்கும். ஒரு நாள் நீங்க திடீர்னு கவனிப்பீர்கள், தேவையில்லாத செலவுகள் குறையும், தேவையுள்ள பணம் மட்டும் வரும். அதுதான் அலைன்மெண்ட். நண்பர்களே, panam sera ஆரம்பிச்சதும் ஒரு சோதனை வரும். அது என்னன்னா பயம். இப்போ வந்துடுச்சே, திரும்ப போயிடுமோ, இதை இழந்துடுவேனோ, இந்த பயம் வந்தா பணம் நிக்காது. அதனால்தான் பிரபஞ்சம் சொல்லும் கடைசி ரகசியம், பணத்தை பிடித்து வைத்துக் கொள்ளாதே, அதை ஓட்டவிடவும் பயப்படாதே.
நீங்க ஓட்டத்தோட ஒத்திசைவா இருந்தா பணம் உங்களோட வாழ்க்கையில நிலையாகவே இருக்கும். நண்பர்களே, இந்த வார்த்தைகளை நீங்க இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா இது தற்செயல் இல்லை. உங்க பண ஆற்றல் இப்போ மெதுவா மாற்றமடைய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சில நாட்கள்ல நீங்க உணர்வீர்கள், உங்க மனசு பணத்தை பற்றி அமைதியா பேச ஆரம்பிச்சிருக்கும். அந்த அமைதிதான் பண வரவின் முதல் அறிகுறி. பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்க ஓட வேண்டிய அவசியமே இருக்காது.